குளிச்சுட்டு யோகா செய்யலாமா, இல்லை யோகா செஞ்சுட்டு குளிக்கணுமா? இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டனால அதுக்கு பதில் சொல்கிறக்காக இந்த வீடியோ. நீங்கள் கன்னிசாமியாக இருந்தால் யோகா செஞ்சதுக்கப்புறம்தான் குளிக்கணும். நீங்கள் குருசாமியாக இருந்தால் குளிச்சுட்டு யோகா செய்யணும். புரியல இல்லையா? புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் யோகா செய்கிறது ஆரம்ப நிலையில் யோகா செஞ்சுட்டு குளிக்கணும். கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் பல வருஷமாக யோகா செஞ்சு உங்கள் உடம்பு வேற ஒரு ஃபார்முக்கு வந்துடுச்சுன்னா, அது என்னங்கிறத சொல்கிறேங்க, வந்துடுச்சுன்னா குளிச்சுட்டு யோகா செய்யணும். இது உங்களுக்கு புரியணும்னா சில கான்செப்ட் புரியணும், புரிஞ்சுக்கங்க. யோகா செஞ்சு முடித்தோடனே, அதாவது யோகா செஞ்சிட்ருக்கும் பொழுது அல்லது செஞ்சு முடித்தோடனே உங்களை நீங்களே மோந்து பாருங்கள், ஸ்மெல் பண்ணுங்கள். யோகா செய்யும் பொழுது வேர்வை வருது இல்லையா, அந்த வேர்வை ஒரு கெட்ட வாசம் அடித்தா, பேட் ஸ்மெல் அடித்தா மோந்து பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் யோகா செஞ்சுட்டு குளிக்கணும். சில பேர் யோகா செஞ்சு முடிச்சுன்னு ஸ்மெல் பண்ணி பாருங்கள், பேட் ஸ்மெல்லே அடிக்காது. அந்த மாதிரி நபர்களெல்லாம் குளிச்சுட்டு யோகா செய்யணும். புரிஞ்சுதுங்களா? அதாவது யோகா செய்யும் பொழுது என்னாகும்னா நமது உடம்பில் உள்ள கழிவுகள் வெளியே வரும். அது குறிப்பாக வேர்வை வழியாக வெளியே வரும்.